ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் பன்னிரெண்டு மாதத்திலே ஏன் இந்த மார்கழி மாதத்துக்கு மட்டும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதோடைய பின்னணி என்ன, காரணங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வந்து அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுறோம், திருமாலுக்கு வந்து புரட்டாசி மாதம். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் எல்லா தெய்வத்துக்குமே வந்து நம்ம வழிபடுறோம். இந்த வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் வந்து கிடைக்குது, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் முழுசாக விவரத்தை வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துடைய சிறப்பு. மாதங்களில் நான் மார்கழியாய் இருப்பேன் என கிருஷ்ணர் கூறியதால் மார்கழி மாதம் சிறப்பானதாக உள்ளது. தனுசு ராசியில் குரு பகவானின் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்ததாகும். அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழியின் மகத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பாற்கடலில் அமிர்தம் எடுப்பதற்காக கடைந்த போது வந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தியது மார்கழி மாதமே. இந்திரனால் கனமழை வெள்ளம் உருவாகிய போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்தது மார்கழி மாதத்தில்தான். மார்கழியில்தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தேவர் உலகத்தவரின் பிரம்ம முகூர்த்தம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலுள்ள பிரம்ம முகூர்த்தம் காலம் என்பதால் இந்த நேரத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அவை அப்படியே நிறைவேறும். மார்கழியில் ஒரு நாளானது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் வந்து கிடைக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சைவ வைஷ்ணவ ஒற்றுமை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. மாணிக்க வாசகர் பாடிய திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி சிவன் கோயில்களிலும், சூடி கொடுத்த சுடர் கொடியான ஆண்டாள் பாவை நோன்பிருந்து பாடிய திருப்பாவை விஷ்ணு பகவான் கோயில்களிலும் பாடப்படுகிறது. ஆருத்ரா தரிசனத்தை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வருகின்ற தினத்தன்று சிவபெருமானுக்கு நள்ளிரவில் அபிஷேக ஆராதனை போன்றவைகள் நடைபெறும். அதிகாலையில் ஆருத்ரா தரிசனம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நாளில் சாப்பிடும் களிக்கு திருவாதிரை களி என்று சிறப்பு பெயருண்டு. அடுத்தது வைகுண்ட ஏகாதசியை பத்தி பார்க்க போறோம். மகாவிஷ்ணுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவது மார்கழியில்தான். பன்னிரண்டு தமிழ் மாதங்களில் வருகின்ற ஏகாதசி தினங்களில் மார்கழி வளர்ப்பிறையில் வருகின்ற ஏகாதசி மட்டுமே வைகுண்ட ஏகாதசி எனப்படுகின்றது. இந்த நாளில் அனைத்து விஷ்ணு கோயில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது மிக சிறப்பாக கருதப்படுகின்றது. அடுத்தது பார்த்தோன்னா ஓசோனும் கோலமும். அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் மட்டும் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதனால் பெண்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அடுத்தது கோலத்தின் மேல் பூசணி பூ எதற்காக வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். மார்கழி மாத அதிகாலையில் போடும் கோலத்தில் மட்டும் கோலத்துக்கு நடுவே மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து மாட்டு சாண உருண்டையில் பூசணி பூ வைப்பது வழக்கம். எந்த வீட்டில் திருமணத்திற்கு பெண் தயாராக இருக்கின்றாரோ அந்த வீட்டின் வாயில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். இதை கண்டு தை மாதம் பிறந்ததும் ஆண் வீட்டினர் பேசி திருமணத்தை முடிப்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி. மார்கழி என்றாலே கர்நாடக இசை கச்சேரி பெரும்பாலான இடங்களில் நடைபெறும். அதில் திருவையாறு ஆராதனையும் சென்னையில் நடைபெறும் மார்கழி மாத இசை நிகழ்ச்சிகளும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது தனுர் மாத பூஜை. கோயில்களில் நடைபெறும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்று நைவேத்திய பிரசாதம் வழங்கிட ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தனுர் மாத பூஜை செய்வதால் பூஜைகளில் பங்கேற்பதும் குடும்பத்தில் மிகவும் உகந்தது. அதனால் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.